பராசக்தியின் பக்தர் ஒருவர் கிள்ளி என்ற ஆற்றில் நீராடிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு தெய்வீக அம்சம் பொருந்திய சிறுமி வந்தாள். அவளை பார்த்ததும் அந்த அன்னையே குழந்தை வடிவில் வந்திருப்பதாக எண்ணினார் அந்த பக்தர். கருணை மிகுந்த சிரிப்புடன் அம்மனின் பக்தரை பார்த்த சிறுமி, என்னை ஆற்றின் மறுகரையில் கொண்டுவிட முடியுமா என்று கேட்டாள். ஆனால் சிறுமியை உடனே அனுப்ப பக்தரின் மனம் ஒப்புக்கொள்ளவில்லை. வீட்டிற்கு அழைத்துச் சென்று உபசரிக்க எண்ணினார். அதனை அந்த சிறுமியிடம் கூற எண்ணி திரும்பிய போது அந்த இடத்தில் சிறுமி இல்லாதது கண்டு திகைத்தார். பின்னர் வந்தது அம்பிகை தான் என்பதை எண்ணி மகிழ்ந்தார். அன்று இரவு அந்த பக்தரின் கனவில் தோன்றிய அதே சிறுமி, தென்னை மரங்கள் அடர்ந்த பகுதியில் மும்மூறு கோடுகள் தென்படும். அந்த இடத்தில் கோவில் அமைத்து என்னை குடியேற்றுங்கள் என்று கூறினாள். மறுநாள் சிறுமி கனவில் சுட்டிக்காட்டிய இடத்திற்கு சென்ற பக்தர் அங்கு மூன்று கோடுகள் இருப்பதைக் கண்டு ஆனந்தம் கொண்டார். அங்கு சிறிய கோவிலை கட்டி அம்மனை வழிபட்டார். நாளடைவில் இந்த கோவிலே ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவிலாக எழுச்சியுற்றது என்கிறது கோவில் வரலாறு.